ஹாய்ங்க, குட் மார்னிங். புள்ளாய் வந்து சொல்கிறாங்க எனக்கு மூஞ்சி பார்க்க பொறுக்கி மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் இந்த பின்னாடி பங்கு விட்டது லைட்டாக முடி வச்சதும் நான் நல்லா இருக்கேன்ட்டு வச்சேன். ஆனால் புள்ளாய் கண்ணுக்கு அப்படி தெரியுது எனக்கு. மறந்துடாம நீங்கள் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். முட்டை வேக போட்டிருக்கேன் ரெண்டே ரெண்டு. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்க வேலைக்கு போனது. கையெல்லாம் ஓட்டை திரும்பவும். அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கைக்கெல்லாம் கண்டெடுத்து இழுக்குது, சத்து குறைபாடுன்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு ஏதோ ப்ரோட்டீன் போடணும். இவ்வளோ முட்டை சாப்பிட்னா வாமிட் வருதுன்றா. ஆனால் 5 முட்டை வாங்கி வச்சிருந்தேன், 2 வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அது முன்னெல்லாம் சாப்பிடுவாங்க, இப்போ கொஞ்சம் தெகட்டுது, வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் புள்ளாய்க்கும் வந்து கிட்டத்தட்ட இதோட 6ஆம் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த கொஸ்டினை கேட்க. இப்போ 9 மாதம் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதம் டெலிவரி, எத்தனை டெலிவரி, அந்த கமெண்ட் நிற்காம இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. 10ஆம் மாதம் 17, இப்போ கரெக்டாக வர்ற மாதம் 17ஆம் தேதி, அதுக்குள்ளே ஆகும்
தீபாவளி அப்போ கரெக்டாங்க.
தீபாவளி. அப்போ
தீபாவளிலாம் கொண்டாடவே முடியாது, ஹாஸ்பிட்டலில் தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
தீபாவளி கொண்டாட முடியாதுன்னு இல்லை, அப்படியே பாருங்கள் லைனாக 15ஆம் தேதி லோன் கட்டணும், 16ஆம் தேதி இன்னொரு பிரச்சனை ஏதோ ஒன்று, 17ஆம் தேதி இவளுக்கு டெலிவரி கொடுத்துருக்காங்க.
எல்லாம்
ஆனால் அதுக்கு முன்னாடி தான் ஆகும். எல்லாம் ஒரே அடியாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ண போறேன் எனக்கே தெரியல. பத்தாயிரத்துக்கு இப்போ இந்த வாரம் ஸ்கேன் அது இதுன்னு இருக்குது. அது சொல்கிறதுக்குள்ள ஒன்றும்
இந்த மாசமும் ரெண்டும் ஒன்றா தான் வருது, லோனும் இதுவும்.
எல்லாமே வருது. லோனு வந்து
அடுத்த மாசமும் டெலிவரி அப்போ தான் வருது எல்லாமே. அடுத்த மாசம் தான் கடைசி, அதை எப்படியாவது கட்டிடணும்.
ஆமாம், இதுக்கு அதுக்குள்ளே வந்து பஞ்சாயத்து போட்டுருக்குள்ளே அங்கே வந்துட்டு நீ எதுவும் சண்டை போகக்கூடாது, அங்கே ஒழுங்காக இருக்கணும். நான் என்ன சண்டை போகிறேன்?
ஃபர்ஸ்ட் டைம் சிவா பிறந்த புதுசுலங்க செம்ம ஃபைட்டு ரெண்டு பேருக்கும். என்ன சொல்றது, ரொம்ப தகராறு. அப்போ எங்கள் அம்மா பார்க்கணுங்கிறதுனால அப்போ ஏதோ அவங்க பார்த்து விட்டுட்டாங்க. அப்போல்லாம் விட்டுருந்தா என்ன டைவர்ஸ் வாங்கிட்டே ஓடி இருப்பாரு. அந்த அளவுக்கு சண்டை நடந்துச்சு. இந்த மாதிரி சொல்லியே 1000 டைம் சொல்லிட்டேன், இந்த டைம்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ற மாதிரி இருந்தா நான் போவே மாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அது எதனால் சண்டை வந்ததுன்னா நான் என்ன சொன்னேன், ஊருக்கு போகலாங்குள்ளான்னு நான் சொல்லியிருந்தேன். இவ நான் வரவே முடியாது.
இவர் வந்து ஏய் இங்க பாருங்க, குழந்தை பிறந்து கரெக்டா ஒரு மாசம் கூட ஆகல, கிளம்பு ஊருக்கு போலாம், கிளம்பு ஊருக்கு போலான்னு முன்ன பின்ன அனுபவம் இருக்கணும் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு. எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கும் நான் பயம், இங்க தூக்கிட்டு வந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா. இவருக்கும் ஒரு மண்ணும் தெரியாது, பாத்துக்கவும் ஆள் இல்லை, எதை யாரை நம்பி கூட்டிட்டு வர்றது குழந்தைய. அதனால இப்ப வேணாம், 3 மாசம் ஆகட்டும் அப்படின்னு சொன்னதுனால சரி போயிட்டுங்க. சொல்லியிருக்கேன், இந்த டைம் மட்டும் பண்ணு, உன்னை நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
அதே நான் வந்து யதார்த்தமாக தான் கூப்பிட்டேன். அதுக்கு உங்க வர முடியாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆகி சண்டை நடந்தது போனது எல்லாமே. அது என்னமோ தெரியல, எனக்கு அங்கே போனால் இருக்க பிடிக்காது. பிடிக்கும் ஒரு சில இதெல்லாம் பிடிக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியாது, நெட்டு கிடைக்காது, அது இதுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈகோ பிரச்சனை வேறையாச்சா. நம்ம ஸ்டார்டிங் கல்யாணம் பண்ண புதுசு வேறு, அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். நான் ஒன்றும் தப்பாக இல்லைவா, நம்ம வீட்டுக்கு போகலான்னு தான் கூப்பிட்டேன்.
இந்த டைம் ஏதாவது இடக்கு முடக்கு பண்ணா கிளம்பு போய்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரசவம் பார்க்க வேணாம், ஒன்றும் பார்க்க வேணாம் அப்படின்னு.
இந்த டைம் நான் கூப்பிடவே மாட்டேனே, கொண்டு விட்டுட்டு என் டெலிவரிக்கு நம்மளால் பணத்தை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று எங்கள் அத்தை வீட்டில் போய் லாரிக்கு போகலான்னு இருக்கேன். ரெண்டாவது நமக்கு கொத்தனார் வேலை தெரியும், அது கிடைச்சாலும் போயிடுவேன். ரெண்டுத்தில் எங்கே கிடைச்சாலும் போயிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா கடன் நிறையா ஆகிப்போச்சு, அதை அடைக்க பண்ணணும். அது எவ்வளோ பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 1.5 லட்சம் பக்கமாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இருந்தாலும் இது எனக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்குது. அப்புறம் சைனட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது நிறைய. இதெல்லாம் சிவாவுக்கு வந்து ஸ்கூல் ப்ராப்ளம், அடுத்து வர குழந்தைக்கு சேவிங்ஸ் அது இதுன்னு இருக்குல்ல. அதனால நம்ம இதுக்கு மேலே ஏதோ ஒரு மூவ் பண்ணணும். இவ்வளோ தனியாக வீடியோ போட்டு ரீல்ஸ் பண்ணுறேன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஏங்க இப்போதாங்க நானே உடம்பு தெளிஞ்சு வந்திருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 நாளாக தான் நான் நல்லா இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கே தெரியுங்களோ, ரொம்ப பெயினாக. இப்போதான் நானே நல்லா இருக்கிறோம். பண்ண மாட்டேங்கிறேன். நான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் ஆக்டிவாக காலங்காத்தாலே குளிச்சிருவேன், வீடியோவுக்கு என்ன பண்ணுறதுன்னு இது பண்ணிடுவேன். இன்னமும் அந்த இது சளி கொஞ்சம் குறையவே கிடையாது. மாத்திரை அது இதுன்னு போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு ஆனால் பரவாயில்ல, எவ்வளவோ தேவலாம். அதனால் இப்போ ஆனால் அந்த மூச்சு வாங்குறது, மூச்சு விடுறது அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் சரியே ஆகலை. அதனால
அது டாக்டரே தான் சொன்னாங்க, இந்த டைமில் கொஞ்சம் டெலிவரி ஆகிற வரையும் அந்த பிரச்சனை இருக்கும் தாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறனால ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல்.
ஆமாம். அது
ரீல்ஸ் பண்ணுன்னு வேற நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் சொன்னாங்களா, ஆனால் பண்ண முடியலங்க.
ஆனால் உண்மையாக எனக்கு பண்ணணுன்னு தாங்க ஆசை. உண்மையாக சுச்சுவேஷன் சூழ்நிலை அந்த மாதிரி அமைய மாட்டேங்குது. இப்போ உடம்பு ரொம்ப இதாகிட்டேன். முன்னைய விட முன்ன இருந்த எனர்ஜியோ எதுவுமே என்கிட்ட கிடையாது. ரொம்ப இதாக இருக்கிறேன். எனக்கே தெரியுது. படுத்தா தூக்கம், படுத்தே இருக்கணும் தூங்கணும் அப்படின்னே தோணுது. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இருக்க மாட்டேன். பகலில் எனக்கு தூக்கமே வராது, இப்போல்லாம் வருது.
ஆனால் இல்லை, எனக்குமே இன்னுமே எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வந்தாலும் எவ்வளோ கஷ்டமான நைட்டில் தூக்கம் வராதுங்க. எதையாவது யோசிச்சுக்கிட்டு ஐயோ யூடியூப்பில் என்ன பண்ணுறது, இது என்ன வீடியோ போடுறது, அது ஒரு பக்கம் சிந்தனை ஓடிட்டுருக்கோம். அடுத்து எங்கே வேலைக்கு போகலாம், ரெண்டையும் மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிப்பேன். அப்புறம் திடீர்னு கேப்பில் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது அதை பற்றி யோசிப்பேன். நான் பைத்தியம் ஆகிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குங்க.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா யதார்த்தமா, நாளா எங்கள் அக்கா தீபாவளிக்கு வருவான்னு சொன்னேன்னா அப்போ நாளாக அங்கே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அதனால் இல்லை, அவங்க அக்கா வரதுனால அப்படி இல்லைங்க. இவ அப்படியே உடனே கதையை கட்டுறா. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் இப்போ நான் எப்படியோ கொஞ்சம் கடன்லாம் நிறையா கேட்டிருக்கேன். வந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம இன்னும் ஏதோ ஒரு கடன் தான் வாங்கிட்டு போவோம். அந்த கடனை போயிட்டு வட்டி ஏறும், ரெண்டாவது கொடுத்தாகணும். அதுக்கு நான் எங்கேயோ வேலைக்கு போய் ஆகணும்ல, அது ஒரு பயம் எனக்கு. கேட்டுருவாங்களோ என்னமோ அப்படின்னு. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
அந்த இவர் சொல்கிற அந்த டைமில் இவர் வந்துட்டாருன்னா கரெக்டாக நான் அந்த டைமில் தான் ஹாஸ்பிட்டலில் இருப்பேன்.
உங்கள் அம்மா இருப்பாங்க குலாயே, என்ன குலாயே, உங்கள் அக்கா இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்துக்க, நான் கூட இருக்கணுமா?
அவங்க இருந்தா ஏங்க நான் அப்போ வீட்டில் இருக்க மாட்டேனே, அதுதானே பிரச்சனை.
யார் சொன்னா நீ ஹாஸ்பிட்டலில் இருப்பேன்னு? நார்மல் டெலிவரினா 3 நாள் அடித்து வீட்டுக்கு துரத்தி விட்ருவாங்க.
ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஓ
ஆப்ரேஷனாக இருந்தால் 15 நாள் 10 நாளைக்கு மேலே இருக்கணும்.
சரி, அப்போ அங்கே நான் விடு, நான் அங்கே படுத்துக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா,
இவர் வந்து அங்கேருந்து இங்கே வந்துருவார். அப்போ எங்களை யார் பார்த்துப்பா?
உங்கள் அம்மா
இவர் சொல்கிறது நியாயமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க. நீ தான் வெளியிலேருந்து என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்றுனாலும் எதுனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
கை வலிக்குதுங்க. வேணும்னா வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். சரி, அது காசு வேணுமே.
சிவாவை பார்த்துக்கணுமே, சிவாவை எங்கே கூட்டிட்டு சுற்றுவ, அதுக்கு பதில் சொல்லு. நான் வர்ற வரைக்கும் நீ எங்கேயுமே போக முடியாது. நான் வந்ததுக்கப்புறம் நான் எப்படி என் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைக்கிறேனோ அதே மாதிரி சிவாவை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் நீ ஊர் சுற்றணும்.
நான் என்ன கடிச்சா திங்க போகிறேன்?
எங்கே போகிறதா இருந்தாலும் போகலாம்.
ஊர் சுத்தம்லாம் இல்லை, உண்மைக்கே வந்து கொஞ்சம் பயமாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அவள் சொன்னப்புறம் தான் எனக்கே தோணுது, அங்கே தங்கியிருந்து அத்தனை நாள் சாப்பாடு செலவு, டெலிவரி செலவு, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அங்கே போகலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப ஒரு நம்ம சம்பாதிக்கிற சம்பார்த்தனைக்கு
எங்கள் அக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் தான் இருக்க முடியும். அவளும் ஓடிடுவா. அதுக்கப்புறம்லாம் ஃபுல் செலவு. அது வரைக்கும் சிவாவையும் கொஞ்சம் அந்த குழந்தைங்க கூட விட்டு பழகுவான். அதுக்கப்புறம்லாம் இவர் எங்கே போனாலும் கூட்டிகிட்டே தான் போகணும்.
ஆமாங்க, அதுதான் ஓடுது. யோசிக்கிறேன் இந்த மாதிரி அதிகமாக சிந்தனை. நேற்று நைட்லாம் எனக்கு நேற்று ஒருத்தவங்களை பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபராக தெரியுமா, அவங்க லோக்கல் தான். அவங்க கேட்டாங்க, நைட்டு வீட்டுக்கு வந்து அவங்க முகத்தையே மறந்துட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது, எனக்கு டிப்ரெஷன்லேயே இருக்கேன். நிறையா மறந்துட்டேன். நேற்று வேலைக்கு போனவங்க வீடு, அங்கே இருந்தவங்க சம்பளம் கொடுத்து யார் ஃபேஸுமே ஞாபகப்படுத்தி பார்க்குறேன் வரமாட்டேங்குது. எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என் பையன் முகத்தை கூட ஞாபகப்படுத்துகிறேன் வரல. அந்த இல்லை, அது எதனால் வந்துச்சுன்னு தெரியல.
ஞாபகம் மறதி.
நான் எனக்கு தெரிஞ்சு டாக்டரை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வெளியில் சொன்னால் என்னை பைத்தியக்காரமான போல். அந்த அளவுக்கு நம்ம மனுஷ வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்குது.
நானும் தான் சில டைம் யோசிச்சு பார்ப்பேன். எனக்கும் தான் ஞாபகமே வராது சில நேரத்துல.
இல்லை, இது மாதிரிலாம் எனக்கு ஆனது இல்லைங்க. மோஸ்ட்லி நான் ஏதாவது ஒரு இங்கிலீஷ் வேர்டெலாம் வந்து கேட்டனாலே அதை ஞாபகம் வச்சுக்குவேன். இப்போ மனப்பாடம் பண்ணுறேன், எதுக்கான அந்த யூடியூப்காக அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேனா, எனக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஒன்று செய்யறது கஷ்டமாக இருக்குது. நான் வேலை செய்கிறாலே ஒருத்தர் இருக்கார், அவரே வந்து என்னை திட்டி ஒரு வேலை சொல்கிற அளவுக்கு நான் ஆகிட்டேன். அதெல்லாம் நினச்சி மனசு ரொம்ப கஷ்டமாகும். ஏன்னா என்னடா நம்ம போய் இப்படி இருக்கோமே அப்படின்னு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணத்தால் தான் இவ்வளோ பிரச்சனையும். அதை சம்பாதிக்கவும் முடியல, ஒன்றும் வேலை கிடைக்க மாட்டேது, யூடியூப்லேயும் சரியாக எதுவும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி போட முடியலன்னு ஒரு கவலை தான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இந்த டெலிவரிக்கு போயிட்டு அப்பயும் நான் வீடியோலாம் ஒன்றும் பெருசாக போட போகிறதில்ல. மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிறது, டெலிவரி எடுக்குது, அதுக்கப்புறம் அதை மட்டும் நல்லா ஒரு நீட்டான விளாக போடுவேன். முடிஞ்சால் ஷார்ட்ஸ் அப்பப்போ அப்லோடு பண்ணுவேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
அப்புறம் வீடியோ போடாததுக்கு மெயின் நாங்கள் வீடியோ போடணுங்கிறது தான் அங்கே போகிறது. என்ன நீ தான் போடணும் எடுத்து, நான் எப்படி இருப்பேனோ தெரில, நீ தான் எடுத்து போடணும்.
ஆமாம், இவன் ஒருத்தி கேமரா ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்குங்க. கேட்டால் இது கேமரா வந்து சரியில்லை, ஃப்ரண்ட்டு கேமரா அப்படியே அடித்து கிளார் ஆகி தான் ஃபேஸ் ஆயில் மாதிரி தெரியுது. அவங்க இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க
ஆமாம், 2 நாளாக ஒன்றும் வீடியோ போடலைங்க, அதனால்.
பாய்ங்க.